Tirupattur மாவட்டம் நாட்றம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆதார் சேவை மையம் செயல்பட்டு வருகிறது. ஆதார் சேவை மையம் நாள்தோறும் இருபத்தைந்து நபர்களுக்கு மட்டுமே எடுக்கப்படுகிறது. இதனால் வந்து காலை அதிகாலை முதல், அதாவது மூணு மணி முதல் ஒன்பது மணி வரையும் காத்திருக்கின்றனர். இருபத்தைந்து டோக்கன்கள் மட்டுமே வழங்கப்படுகிறது. இதற்கென பல்வேறு பகுதிகளிலிருந்து புதுப்பேட்டை, மல்லகுளம், பச்சூர், கொத்தூர் போன்ற பகுதிகளிலிருந்தும் ஆத்தூர்குப்பம் போன்ற ஊராட்சிகளிலிருந்தும் பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். அதிகாலை முதல், அதாவது பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு ஆதார் சேவை ஆதார் மையத்தில் ஆதார் கார்டு எடுப்பதற்காகவும் போட்டோ மற்றும் பெயர்கள் இணைப்பதற்காகவும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பள்ளி மாணவர்களை அழைத்து வந்து காத்திருக்கின்றனர். தொடர்ந்து மூன்று நான்கு நாட்கள் சுற்றினால் மட்டுமே ஆதார் கார்டு எடுக்க முடியும் என்று கூறப்படுகிறது. ஆதார் மையத்தில் அதாவது கணினி செயல்படுகிறது. அந்த தரமற்ற முறையில் அந்த கணினி செயல்படுவதால் அது வந்து முறையாக ஆதார் கார்டு அதிக நபர்களுக்கு எடுக்கப்பட முடிவதில்லை என்றும், அதை தொடர்ந்து இடைத்தரகர்கள் மூலமாக ஆதார் கார்டு எடுக்கப்பட்டு வருவதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது பள்ளிக்கு செல்லும் மாணவர்களை விடுப்பு எடுத்து ஆதார் மையத்திற்கு அழைத்து வந்து அதிகாலை முதல் அமர்ந்திருந்து மாணவர்கள் ஆதார் கார்டு எடுப்பது கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. மாவட்ட நிர்வாகம் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதும், கூடுதலாக பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதும், தொடர்ந்து இப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நாள்தோறும் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. மோகன்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே ஆதார் சேவை மையத்தில் கூடுதல் பணியாளர்களை நியமிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.
அவர்களே.